ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்களோட க கா கி கீயோட வரிசையில் உள்ள சொற்களை பற்றி படிக்க போகிறோம்.
இக்கு கூட்டல் ஆ கா கா கண் கண். இக்கு கூட்டல் ஆ கா கா காகம் காகம். இக்கு கூட்டல் இ கி கி கிளி கிளி. இக்கு கூட்டல் ஈ கீ கீ கீரை கீரை. இக்கு கூட்டல் உ கு கு குரங்கு குரங்கு. இக்கு கூட்டல் உ கூ கூ கூடை கூடை. இக்கு கூட்டல் ஏ கே கே கெண்டை மீன் கெண்டை மீன். இக்கு கூட்டல் ஏ கே கே கேடயம் கேடயம். இக்கு கூட்டல் ஐ கை கை கைபேசி கைபேசி. இக்கு கூட்டல் ஓ கோ கோ கொக்கு கொக்கு. இக்கு கூட்டல் ஓ கோ கோ கோழி கோழி. இக்கு கூட்டல் ஔ கௌ கௌ கௌளி கௌளி. Thank you குட்டீஸ், பாய்.